ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்றைக்கி ரெண்டே நிமிஷத்தில் செய்யக்கூடிய மிகவும் சுவையான ஒரு நல்ல மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் உங்களுக்கு செய்ய போகிறேன். இது ரொம்ப ஹெல்த்தியானது. இதை நான் வந்து எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. மேலும் நான் போடுற cooking வீடியோவெல்லாம் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி உங்களுக்கு ஓட்ஸ் அடை தான் செய்து காட்ட போகிறேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓட்ஸ் வந்து நான் ரெண்டு கப் எடுத்துக்கிறேன். நான் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அது கணக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம், பச்சை மிளகு, அப்புறம் துருவின கேரட்டு, அப்புறம் மல்லி இலை, அப்புறம் கொஞ்சம் முட்டை, தயிர், இவ்வளவு தான் இதுக்கு வந்து தேவையான பொருள். இப்போ நான் வந்து இதை என்ன பண்ண போகிறேன்னா, அந்த ஓட்ஸுக்கு மேலே வந்து எடுத்து வச்சுருக்கிற தயிரை வந்து நான் இதில் வந்து எடுத்து வைக்க போகிறேன். நம்ம வந்து எவ்வளோ ஓட்ஸ் எடுத்துருக்கிறோமோ அது கணக்கு பண்ணி நீங்கள் வந்து தயிர் எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு கப்பு, சின்ன கப்பு, பக்கத்தில் ஒரு கப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கப்பு அளவுக்கு வந்து ரெண்டு கப்பு வந்து ஓட்ஸ் எடுத்தேன். அதுக்கேற்ற மாதிரி வந்து தயிரும் போட்டு அதில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா வந்து கலக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து இது ப்ரிப்ரேஷன் ரொம்ப ஈஸி தான். நம்ம வீட்டில் இருக்கிற அந்த ஓட்ஸ் வச்சே தான் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, நல்ல தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் நம்ம எடுக்கணும். இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பை நம்ம வந்து போட்டுக்கலாம். உப்பை போட்டு நல்லா கலக்கணும். கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த பெரிய வெங்காயமும் பச்சை மிளகாயும் நம்ம வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்க்க வேண்டாம், வெங்காயம் மாத்திரம் போடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து துருவி வச்சிருக்கிற அந்த கேரட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமாட்டு வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற மல்லி இலையையும் இதில் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து ஸ்பூனை வச்சு கலந்து விட்டுறலாம். இதில் உள்ள ஃப்ளேவர் எல்லாம் வந்து ஓட்ஸில் இறங்கி வரணும். அதனால வந்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து உப்பு கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து அடை செய்ய வேண்டியதான். அதுக்கு வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு இந்த மாதிரி ஒரு தவாயை வச்சுட்டு அதில் வந்து தோசை நம்ம வைப்போம் தெரியுமா, சுடுவோம்ல, அதே போல் மாவை வந்து பரத்தி வைக்கணும். தோசை வந்து பெருசாக சுடுவோம், இதை வந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக செய்யணும். இப்போ இதுக்கு நடுவில் வந்து ஸ்பூன்னாலே சின்னதாட்டு ஓட்டை எடுத்துட்டு அதில் திரும்பவும் கொஞ்சம் ஆயிலை ஊற்றிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா முட்டையை வந்து நம்ம இதில் வந்து அடித்து ஊற்ற போகிறோம். முட்டையை வந்து இதில் நான் வந்து இப்போ பாருங்கள் இப்படி ஊற்றியாச்சு. கலக்க வேண்டாம் முட்டையை, இது மாதிரி முழுசாக ஊற்றிட்டு இதுக்கு மேலே கொஞ்சோல வந்து பெப்பர் போட்டிருக்கோங்க. இதை நம்ம இப்போ வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள் சூப்பராக அழகாக வெந்துட்டு இது மாதிரி எல்லா மாவுக்கும் நான் வந்து அடை செய்துட்டேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து நம்ம தயிர் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் புளிப்பு, கொஞ்சம் காரம், அந்த கேரட்டு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்வீட், இதெல்லாம் சேர்ந்து இந்த ஓட்ஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே அல்டிமேட்டாக என்னென்னா நம்ம வந்து எக்கு சேர்த்துருக்கிறதுனால அதுவும் வந்து இது கூட சமைச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு ரொம்ப ஹெல்த்தியானது இது மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.